ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஆறாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. பவ்வ நீர் உடை ஆடையாகச் சுற்றி பார் அகலம் திருவடியா பவனம் மெய்யா செவ்வி மாதிரம் எட்டும் தோளா அண்டம் திருமுடியா நின்றான் பால் செல்லகிற்பீர் கவ்வை பாகளிறு உந்தி விண்ணியேற்ற கழல் மன்னர் மணிமுடி மேல் காகமேற தெய்வ வாழ்வலங்கொண்ட சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. பௌவ நீர் உடை ஆடையாகச் சுற்றி பார் அகலம் திருவடியா பவனம் மெய்யா செவ்வி மாதிரம் எட்டும் தோளா அண்டம் திருமுடியா நின்றான் பால் செல்லகிற்பீர் கவ்வை மாகளிறு உந்தி விண்ணி ஏற்ற கழல் மன்னர் மணிமுடி மேல் காகமேற தெய்வவாழ் வலங்கொண்ட சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. பௌவ நீர் உடை ஆடையாக, பௌவ நீர்னா பௌவம்னா கடல். ஸோ கடல் நீரை ஆடையாக கற்பனை பண்ணிக்கோங்க. திருவிக்கிரமாவதாரம் எடுத்தார் சுவாமி, பெரிய ஆசாமியாக இருக்கார். அவருக்கு இந்த கடல் நீரே ஆடை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பௌவம்னா கடல், பௌவ நீர் உடை ஆடையாக சுற்றி அர்த்தமாயிடுது. பார் அகலம் திருவடியாய், அகலமான இந்த பூமி இருக்கே அதான் அந்த சுவாமிக்கு திருவடியாக இருக்குது. பவனம் மெய்யா, பவனம்னா காற்று, காற்றே பெருமானுடைய உடம்பாக இருக்கிறது. செவ்வி மாதிரம் எட்டும் தோளா, அழகிய மாதிரம்னா திசைகள், எட்டு திசைகளும் பெருமானுக்கு எட்டு தோள்களாக அமைந்தன. அண்டம் திருமுடியா, ஆகாசம் இருக்கே அதுதான் திருமுடி. பெருமாள் இப்படி இருக்கார், எப்படி இருக்கார்? பவ்வ நீர் உடை ஆடையாகச் சுற்றி பார் அகலம் திருவடியா பவனம் மெய்யா செவ்வி மாதிரம் கெட்டும் தோளா அண்டம் திருமுடியா நின்றான் பால் செல்லகிற்பீர். அப்படியாக திருவிக்கிரமனாக நின்ற அந்த பெருமானிடத்தில் நீங்கள் செல்ல ஆசைப்படுகிறீர்கள், செல்வதற்கான முயற்சி எடுத்துக்கொள்கிறீர்கள். அதான் அர்த்தம். செல்லகிற்பீர் நின்றான் பால். அப்படி நின்ற திருவிக்கிரமனாக நின்ற பெருமானுடைய பெருமானுக்கு அருகில் செல்ல ஆசைப்படுகிறீர்கள், முயற்சிக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பால்னா அவர்கிட்ட போகிறதுக்கு. இப்போ என்ன ஆகுது? கவ்வை மா களிறு உந்தி விண்ணியேற்ற கடல் மன்னர் மணிமுடி மேல் காகமேற. கவ்வை மா களிறு உந்தி அப்படின்னு என்ன சொல்கிறது? கவ்வைனா பிளிறுகின்ற யானைகள். அந்த மாகளிறு அந்த பெரிய யானைகள்லாம் அடிச்சுன்னு வருது, அடிச்சுன்னு வருது காவிரி. புரிஞ்சுதா? இந்த ஊர் பேர் இங்கே சொல்லலை, நதி பேர் சொல்லலை. கவ்வை மாகளிறு உந்தி மா பெரிய யானைகளை அடித்து கொண்டு வரும் காவிரி சூழ்ந்த காவிரி இருக்கிற விண்ணி ஏற்ற கடல் மன்னர் மணிமுடி மேல் காகமேற. விண்ணி அப்படின்னு ஒரு இடம். அந்த விண்ணி என்கிற இடத்தில் ஏற்ற கடல் மன்னர் எதிர்த்து நின்ற கடல் மன்னர், மன்னர்களை, கடல்ங்கிறது அவருடைய வீரக்கழலை சொல்கிறது, அழகு சேர்க்கிறது அந்த மன்னருக்கு. கடல் மன்னர் மணிமுடி மேல் காகமேற, அவர்களுடைய மணிமுடி மேல் கிரீடம் அணிந்த தலைகளின் மேல் காவல் காகமேற காக்கு உட்காண்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்களுடைய தலைகள் துண்டிக்கப்பட்டன, துண்டிக்கப்பட்ட தலைகளின் மேலே காக்கா உட்காண்டிருக்கு. அவர் செத்து காகமேற அப்படின்னா அந்த ராஜா தவறி போயிட்டாருன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. மணிமுடி மேல் காகமேற தெய்வ வாழ்வலங்கொண்ட சோழன், இவ்வாறு காரியங்களை செய்வதற்காக தெய்வீகமான வாளை ஏந்துகின்ற அந்த சோழன் இருக்கானே, அவன் சேர்ந்த, அவன் கைங்கரியம் செய்த, அவன் பணிபுரிந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே, சேர்மின்களே. திருநறையூர் மணிமாடம் புரியுறது உங்களுக்கு? மணிமாடம்னா முன்னாடி சொன்னேன், திருநறையூரில் இருக்க பெருமாளுடைய கோவில், அதை போய் அடையுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கடல் மன்னர் மணிமுடி மேல் காகமேற தெய்வ வாழ்வலங்கொண்ட சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. பாசுரம் படிச்சிடலாமா? பவ்வநீர் உடை ஆடையாகச் சுற்றி பார் அகலம் திருவடியா பவனம் மெய்யா செவ்வி மாதிரம் எட்டும் தோளா அண்டம் திருமுடியா நின்றான்பால் செல்லகிற்பீர். கவ்வை மாகளிறு உந்தி விண்ணியேற்ற கழல் மன்னர் மணிமுடிமேல் காகமேற தெய்வ வாழ்வலங்கொண்ட சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.